ஆனால் நம்ம அதை கொண்டாடுகிற விதத்தை வெளியில் உள்ளவங்க பார்ப்பாங்க. அவர் இதெல்லாம் எதிர்பார்க்கல, சரியா? கரங்கள்லாம் தட்டும்படிக்கெல்லாம் அவர் எதிர்பார்க்கல. ஆனால் நம்ம அதை கொண்டாடுகிற விதத்தை வெளியில் உள்ளவங்க பார்ப்பாங்க. அதனால தான் நான் எப்போதும் சொல்லுவேன், அது ஒரு சின்ன டெஸ்டிமனியாக இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு சாட்சியாக இருந்தாலும் அதை கொண்டாடணும், ஆர்ப்பரிக்கணும், சத்தம் போடணும். அங்கே நினச்சி எனக்கு நடக்கும்பொழுது பார்ப்போம். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதுதான் கிடைக்கும், மறந்துடாதீங்க. நீங்கள் இன்றைக்கி கை தட்டினீங்கன்னா உங்களுக்கு கை தட்டப்படும். ஆமென். நீங்கள் பிறரை கொண்டாடினீங்கன்னா நீங்கள் கொண்டாடப்படுவீங்க. ஆமென். ஸோ ரொம்ப முக்கியம். இது சிம்பிளான ஒரு பாலிசி. இது உலகமும் அது ரொம்ப நம்புது. எதை விதைக்கிற அதை அறுப்ப. அப்போ நீங்கள் எதை கொடுக்குறோ அதை தான் நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென். சில நேரம் நம்ம கொடுக்கறது சின்னதாக இருக்கும், ஆனால் பெறும்பொழுது பெருசாக இருக்கும். சரிம்மா? ஆ.